One more first one match Dolphins versus M C C ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸ் இல்லை. இந்த மேட்ச்சு ஏழு ஓவர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே, அஞ்சு பாலர் யூஸ் பண்ணணும். பேட்டிங்கில் இருக்கிறது இங்கே எம்சிசி. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது பூபதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Arun. First over first one Arun to Boopathi. Well left எடுத்தார், டாட் பால் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பாலோட செக் பாலோட second one full toss ball. கொஞ்சம் தான், இல்லைனா அம்பேர் மேலே போட்டு ஸ்டாப் ஆகிருக்கும். இப்போ அம்பேர் குமியவும் ஸ்டாப்பே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு பவுண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு இங்கே பூபதி. தேர்ட் ஒன் விலைக்கு போய் வெல் லெஃப்ட்டு ஒயிட் கொடுத்துருக்காங்க. யாக்கிங் லென்த் சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். கால் குத்து பந்து, பிளாக் ஹோலில் போட்ட பந்து, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் இருக்காரு அங்கே பிரகா. நல்லா stop single. Last one more. நேருக்கு நேர் பவுலர் கையை போட்டு ஸ்டாப் பண்ணார். மிட் ஆஃப் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக செயல்படவும் ஒரு சிங்கிள். இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி, லாஸ்ட் ஒன்று இருக்குது. சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக தாண்டறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒன் பவுன்ஸில் தாண்டிடுதா? எஸ், போயிடுச்சுங்க. ஃபீல்டர் பாலையே பிடிச்சாலும் லைனுக்கு வெளில தான் பிடிச்சிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ரெண்டு பவுண்ட்ரியோட பத்து ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. முதல் ஓவருக்கு பதினொன்று. செகண்ட் ஓவர் போட இங்கே மறவமங்கலம் பழனி வந்திருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கேட்சுக்கு போயிடுறாங்களா? போஸ்டாருங்க. அட்வான்ஸாகவே பேக்குல போயிருந்தார் கரெக்டாக. முதல் பந்திலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பழனி. ஒன்றாம் பேட்ஸ்மேனாக எங்கள் தமிழ் ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. அவருக்கான ஃபர்ஸ்ட் பால். பாலரோட second one defence point sir. Fielder கையில் தான் போயிருக்கு. டாட் பால் ஃபுல்லாக மருகி ஸ்டம்பை ஓப்பன் விட்டு போய் நின்னார். கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. பவுண்ட்ரி போயிருதா? ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்லா ஃபீல்டிங்கை போட்டிங்க. ஸோ ஃபீல்டிங் ஆக்டிவாக இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பால் ரெண்டு run. Defence mind set. Next one மறிச்சு அடிச்சார் கண்ட்ரி திசையில். சான்ஸ் ஃபார் தாண்டிடுச்சுங்க. ஆறு. அங்கே பிரகா விரட்டி போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
மறிச்சு அடிச்சார்.
லாஸ்ட் ஒன் அகைன் மருகினார். டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ஃபீல்டர் எடுக்கலைங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தா கண்டிப்பாக ஏதாவது ஒரு ரன்னில் ஏதாவது ஒரு பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இழந்திருப்பாங்க. சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் பிரகா வந்திருக்காரு. உடச்சு போட்டார். ஆனால் ஸ்லோயர் செம்மையாக போட்டான்னு சொல்லலாம். ஒரு லெக்கட்டர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரகா. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் படல, கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு. அகைன் ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரகா. தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். ஸோ ஒரு வழியாக கிரவுண்டில் வெயிலை பார்த்தாச்சுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட மணி பன்னெண்டரைக்கிட்டே ஆச்சு. இப்போ தான் வெயிலே வருது. இது வரைக்கும் ஃபுல்லாக மூடி இருந்துச்சு.
Fourth one நல்லா போட்டிருக்காரு. லெக்கட்டர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு. ஒன் மோர் டாட் பால். இதே மாதிரி தான் ஃபஸ்ட் பாலும் போட்டிருந்தார் லெக்கட்டரு. ஃபிஃப்த் ஒன் ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு வந்து போட்டார். விக்கெட்டுக்கான ஒரு ஆப்பிள் லெக் பை கொடுத்துருக்காங்க. ஒன் மோர் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே பிரகா. வர விட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன். டாட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு இங்கே பிரகா. சூப்பராக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இந்த ஓவரை இங்கே மேட்ச் சேஞ்சிங் ஓவராக போட்டிருக்காரு. மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. போன ஓவரை ஒற்றே ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு பிரகா. நாலாவது ஓவர் போட இங்கே இத்ரீஸ் வந்திருக்காரு. நாலாவோட first one slower variation dot ball. Second one விக்கெட்டுங்க. ஸ்டெம்புக்குள்ளே பூந்து வந்துருச்சு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் நீ பேஸ் பண்ணால் இங்கே கவி. சான்ஸ் ஃபார் கீப்பர் நல்லா taken. One more wicket. Back to back ரெண்டு விக்கெட் எடுக்கிறாரு இங்கே இத்ரீஸ். நெக்ஸ்ட் ஒன் பாலோட ஹார்ட் விக்கெட்டுக்கு சான்ஸ் இருக்குது. தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க சென்சிபிளாக. அதே பட்சம் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டுன்னு குட்டுன்னு அடிச்சிருக்காரு தெளிவாக. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா? ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. சூப்பர் பவுண்ட்ரி. டைமிங் கிடச்சதை தெளிவாக ஆடி இருக்காரு. கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரிங்க. குத்து நேரத்துலேருந்து ஒரு extra bounce dot ball. Dot பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. போன ஓவர் அஞ்சு ரனுக்கு போட்டிருக்காரு இத்ரி. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட பிரகா. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் ஒற்றே ரனுக்கு நல்லா போட்டுருந்தார். ஸ்லோவயராக தூக்கி போட்டார் தைரியமாக முன்னாடி. லாங் ஆனில் குடு குடுன்னு ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார். சான்ஸ் ஃபார் விக்கெட்டு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் பேட்ஸ்மேனே நகர்ந்து போயிட்டார். விக்கெட். செகண்ட் ஒன் ஒரு மாதிரி மேஜிக்கல் ஆஃப் கட்டர் போட்டார். இந்த பால் ஒரு சிங்கிள், அதோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. லெக் கட்டர் வேரியேஷன் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். டாட் பால் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இந்த ஓவரில். சுவிட்சுக்கு திரும்பி எறினாரு. திரும்பினதை பார்த்தோம் ஒன் மோர் லெக் கட்டர். இந்த முறை இழுத்து இந்த பக்கமாக போட்டிருக்காரு. ஸோ கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி தெளிவாக போடுறான்னு சொல்லலாம். பிரகா குயிக்கூராக போட்டிருக்காரு. ஸ்டஃபில் பண்ணி நின்ன காரணத்தினால செகண்ட் லைன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. One more dot ball from Praka. Next one support பண்ணி போய் அடிச்சிருக்காரு கேப்பில். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா ஃபீல்டர். குடு குடுன்னு செம்ம பாஸ்ட்டாக விரட்டி கரெக்டாக பாலையும் போஸ்டாரு. சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு முப்பது. அவர் போட்ட ரெண்டு ஓவரும் சேர்த்து மொத்தமாக நாலே ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர் பவுலிங் எங்க பிரகா. ஆறாவது ஓவர் போட எங்கள் அருண் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. நேருக்கு நேர் dot ball. Second one support பண்ணி போயிருந்தாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க. பேக் டு பேக் முதல் ரெண்டு பந்தையும் சூப்பராக போட்டிருக்காரு. Line length dot ball. Third one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக யார் கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா பிரகாவே கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்ல டேக்கன். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு இங்கே அருண்.
Next பேட்ஸ்மேனா எங்கள் சீனிவாசன் சீனி. உள்ளே வந்த ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டறதுக்கு வாய்ப்பா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பாலில் ரெண்டு மூணு தட்டு தட்டி பாலை விட்டார். நெக்ஸ்ட் ஒன் அது மாதிரி ஃபீல்டருக்கு முன்னாடியே குத்திருக்கு. அதே ஃபீல்டர் ப்ரெஷரே எடு இல்லாமல் எடுப்பார். தரையில் குத்தி வந்த காரணத்தினால சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் செம்ம பேசுங்க. லைன் லைன் லென்த் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காரு. டாட்டோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஆறு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு. ஏழாவது ஓவர் போட இங்கே சபரி ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்குமா? ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா பழனி பொறுமையாக எடுத்து அடித்தார். சிங்கிள். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. மேஜிக்கல் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். Dot ball. Third one சூப்பராக போட்டிருக்காருங்க. Off cutter. Next one again திருக்கல் பந்து நல்லா போட்டிருக்காரு. பேக் டு பேக் கன்சிட்டியாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே சபரி. ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மருகி வந்தார். பேட்டில் பட்டுச்சுங்க. விக்கெட். லாஸ்ட் ஒன் அந்த பாலை சந்திக்க இங்கே குமார் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறாங்க லைனில். இத்ரிஸ் நல்லா ஃபீல்டிங் எஃபோர்ட். ரெண்டு இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு. முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க எம்சிசி. முப்பத்தி ஆறு டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க, Praka and Idris. First over போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Tamil first over first one first பாலே அடிச்சிருக்காரு. கண்ட்ரி திசையில் சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிடுச்சா? சிக்ஸ் ஆன செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு. Leg bye no run dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா comeback from bowler. Third one support பண்ணி போய் கவர்ஸில் ட்ரைவ் ஆனார். சான்ஸ் ஃபார் நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். அதிகபட்சம் சிங்கிளுக்கு மட்டும்தான் வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். ரெண்டு பேட்ஸ்மேனுமே உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பால் பவுண்ட்ரின்னு சொல்ல வந்தேன். ஆனால் பால் போய் நின்றுச்சு அந்த இடத்துல. செக் பண்ணி தான் கொடுப்பாங்க பவுண்ட்ரியா இல்லைங்கிறத. ரெண்டு ரன் மூணாவது ரன்னு கண்டிப்பாக விடுவாங்க. த்ரோ கரெக்டாக அடிக்கல, அதன் காரணமாக மூணு ரன். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா த ஒரு ஃபீல்டர் தலையை தாண்டி போயிருக்கு. ஒன்று கண்டிப்பாக ஓடிடுவாங்க. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா நோ சொல்லிட்டாங்கன்னு பார்த்தா நோ சொல்லிட்டாரு பிரகாஷ். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். செம்ம ஹைட்டு போயிருக்கு. யார் கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்த்தா யாருமே பிடிக்கலங்க. சரியான ஹைட்டு. ஸோ எல்லாரும் அவங்க பிடிப்பாங்க இவங்க பிடிப்பாங்கன்னு நின்ட்டாங்க. யாராவது ஒரு ஆள் லிவிட்டு கேட்டு பிடிச்சிருந்துருக்கலாம். இந்த போல் ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் மோகன் ஃபர்ஸ்ட் ஒன் ஓடச்சு போட்ட பால் திருப்பிட்டாருங்க. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டரே இல்லை. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
Second one உடம்புல பட்டிருக்கு, dot ball. Third one battle பட்டு வந்துச்சு. பிகைண்ட் ஸ்டம்பில் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடினான்னு சொல்லலாம். பால் வந்த பக்கமாக செல்லமாக ஒரு தட்டு தட்டிட்டு ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா நம்ம சொல்லிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மர்ரீச்சா அடித்தார், ஆளே இல்லை. பவுண்ட்ரி ஆறான்னு செக் பண்ணுறதா அம்பேர் வேலையாக இருக்கும். பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஒன் மோர் பவுண்ட்ரி இந்த ஓவரில். செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் விக்கெட் எடுத்திருக்காருங்க இங்கே. ரெண்டு ஓவருக்கு இருபது. தேர்ட் ஓவர் போட எங்கள் சர்மா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மர்றிக்கு வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. கவி வெரைட்டி பாலுக்கு போய்க்கிருக்காங்க. சான்ஸ் ஃபார் இந்த பால் ரெண்டு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தாருங்க. குவாலிட்டியான ஒரு இன்சைட் அவுட்டு. பவுண்ட்ரி போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாரா? இல்லைங்க, பவுண்ட்ரி போயிடுச்சு. Super boundary. Third one dot ball கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா பந்தோட வேகத்தை கம்மி பண்ணாங்க. பவுண்ட்ரி போகாதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வந்துட்டாங்க. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் கரெக்டாக பாலுக்கு வந்திருக்காங்க. நல்லா ஸ்டாப். சிங்கிள். லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுச்சு இங்கே. ஸோ போன பால் சிக்ஸ்
ஃபுல்லா மறுகி வந்து.
எங்கள் மேட்சை டைப் பண்ணிட்டாங்க. ரிமினி இருக்க ஓவருக்கு ஒரு ரன் அடிக்கணும். விஷ்ணு வந்திருக்காரு அடுத்த ஓவர் போட. ஃபோர் டெலிவரி, ஃபஸ்ட் பால் ஒரு டாட்டு. செகண்ட் ஒன் வரட்டி ஆடிருக்காரு. இது சிங்கிளாக இருந்தால் மேட்ச் வின்னிங் மூமெண்டமாக இருக்கும். எஸ், சிங்கிளோட மேட்சை இங்கே வின் பண்ணுறாங்க.